டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கு நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் ஃபைசோன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர வண்டி எஃப்சி கரண்டில் இருக்குது இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க டாப் அவைலபிளாக இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் ஓனர் ரெண்டு ஓனர் வண்டிங்க இன்ஜின் க்ரௌண்ட் நல்ல கண்டிஷன் உள்ளதாக சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கும் இடம் பொள்ளாச்சியில் இருக்குங்க மகேந்திராவில் ஃபைசோன் ஃபைடிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு வர்ற வண்டி வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மஹேந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக்கொள்ளலாம் போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் விடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே